Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாடசாலை அதிபரை கடத்தி சென்று கொடூரமாக தாக்கிய இளம் தம்பதி. மட்டக்களப்பு கடலில் நீராட சென்ற மாணவன் மாயம். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முன் எச்சரிக்கை. கம்பகா பியகம போலீஸ் பிரிவில் உள்ள பாடசாலை ஒன்றில் பணியாற்றி வந்த துணை அதிபர் ஒருவரை கடத்தி சென்று அவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்திற்கிடமான தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நான்காம் திகதி அன்று குறித்த பாடசாலை ஒன்றில் பணியாற்றி வந்த துணை அதிபர் ஒருவரை ஜியம்பலோ பகுதியில் உள்ள விகாரை ஒன்றின் முன்னால் வைத்து ஜீப் ஒன்றில் கடத்தி சென்றுள்ளதை அடுத்து அவரை வீடொன்றுக்கு கொண்டு சென்று அடைத்து வைத்து கடுமையாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து சந்தேகத்திற்கிடமாக குறித்த பாடசாலையிலே கல்வி கற்பித்து வந்த ஆசிரியர் ஒருவரும் அவருடைய மனைவியுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்கவர்கள் என்று மேலும் இருவரும் கணவன் மனைவி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் முன்பகை காரணமாகத்தான் துணை அதிபர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாகவும் இன்னும் சம்பவத்தில் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடற்கரையில் நீராடிக் கொண்டிருந்த மாணவன் ஒருவன் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதை அடுத்து மாயமாகி உள்ளதாகவும் சம்பவத்தில் நீருடன் அடித்து செல்லப்பட்ட மாணவனை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் ஒன்பதில் கல்வி கற்று வருபவர் என்று மேலும் அவர் நீராடுவதற்காக குறித்த கடலுக்கு சென்றதாகவும் அதன் பின்னதாகவே அலைகளில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போன மாணவன் தொடர்பில் உடனடியாக தீவிரமாக தேடும் பணிகளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவமானது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள பெரும்பாலான பிரதேசங்களில் சீரான வானிலை நிலவும் என்று இன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறிக்கையின்படி மத்திய மலைநாட்டில் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு மற்றும் வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேல் போன்ற மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் சில இடங்களில் மாத்திரம் காலை வேளைகளில் பனி மூட்டம் நிலவும் என்றும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டை சூழ உள்ள கடற்பகுதிகளில் இவ்வாறான வானிலை மாற்றங்கள் ஏற்படும் என்றும் நாட்டை சூழ உள்ள கடற்பகுதிகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் இருக்கும் என்றும் கொழும்பில் இருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் மாத்தறையில் இருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் இன்றைய தினம் வெளியான வானிலை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவ்வாறான பிரதேசங்களை அண்டி வாழுகின்ற மக்கள் முன்கூட்டியே தங்களை இவ்வாறான செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பான நடவடிக்கைகளை எடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tubetamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.